சும்மா தற்குரி தற்குறிங்கல் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 பீல் பண்ண போறீங்க இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி ஒண்ணு இன்னொன்னு ஒண்ணு இன்னொன்னு நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருது சொல்லி தலைமையில் அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க இப்ப எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் கட்சி ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கூட போய் சேர்ந்துட்டாரு யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம் புரிய வேண்டியவங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் தற்குரியா ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் தற்கொலை எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் காரும் தான் லட்சியம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும் சட்டம் ஒழுங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்ப அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் நான் மறுபடியும் சொல்றேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே தான் அது என்னப்பா அது தற்குரியா நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கண லட்சக்கணக்கான மக்கள் நம்மளுடைய நண்பா நண்பிகள் நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குரிகள் சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்ப அவங்க எல்லாம் தற்கொலை எல்லாம் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க அவங்க சங்கிகள் கிடையாது அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல் அந்த குரல் அப்படின்னு பார்த்தா இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்துனாங்களே சாரி அவதூறு திருவிழா அவங்க தலைமையே கொலப்பர மாதிரி அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார் அவர் அவரு அது அவங்களோட எம்எல்ஏ அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள் ஒருத்தரான மக்கள் சேவகர் அம்மாளோட சொந்தக்காரர் என்னடா இது இப்படி டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதேன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன் அந்த கன்ஃபியூஷன் அந்த ஆதரவு குரல் அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்டிலையும் இன்னும் பலமா தான் இல்லையான்னு பாருங்க சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான் இது இன்னைக்கு நேத்தெல்லாம் நடக்கலங்க நைன்டீன் செவன்டி டூல நடந்து முடிஞ்சிருச்சு எப்போ எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கட்சி எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்னாங்களோ அப்பவே அது வந்து ஒரு கூத்தாடி கும்பல் நடிகர் கட்சி நடிகர் கட்சி நடிகர் சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் போய் இன்னொருத்தர் இவருலாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவாரு ரெண்டாவது ரவுண்ட் எல்லாம் காணாம இன்னொருத்தர் அதுக்கப்புறம் சேர்ந்துட்டார் இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட அவர்கள் போய் சேர்ந்தாங்க அதனால இது வரலாறு இந்த வரலாறு நம்மளை விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகரு நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்னு சொல்லியிருப்பாரு குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏன்டா இந்த விஜய தொட்டம் ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்கள தொட்டம் நினைச்சு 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 பீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் கேட்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குரிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க இவங்க யாரும் இங்க தற்கொலைகள் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி இவங்க தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி நண்பா நன்றி எல்லா மேடையிலையும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல இப்ப நீங்க சொல்லுங்க ஒன்னு இன்னொன்னு ரிப்பீட்டு ஒன்னு இன்னொன்னு நம்மளுடைய விஷயம் என்னன்னு சொல்லணும்னு நான் கொஞ்சம் ஆசைப்படுறேன் நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம் மக்கள் கண்டிப்பா நம்மளை வரவேப்பாங்க மக்களுக்கான ஆட்சியை மக்களை விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க அப்படி மக்களால் அமைக்க போற நம்ம ஆட்சியில என்ன செய்ய அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில் அது ஒரு அதுக்கான விளக்கத்தை டெபினா கொடுப்போம் பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதா நான் கொஞ்சம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும் காரும் தான் லட்சியம் அதுக்கான வசதி வாய்ப்பை உருவாக்குற அளவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு வழியை உண்டாக்கணும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைந்தபட்சம் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கணும் அதுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி கல்வியில பாடத்திட்டத்தில் சீர்திருத்தம் செய்யணும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸுக்கு மக்கள் எல்லாரும் பயம் இல்லாம நம்பி போற மாதிரி மாத்தணும் பருவமழை காலத்தில் ஏற்படுற வெள்ளத்தால் ஊரும் சரி மக்களும் சரி விவசாயமும் சரி பாதிக்கப்படாம இருக்கணும் அதுக்கு நாலாயிரம் கோடி திட்டம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்களே அந்த மாதிரி எதுவும் இல்லாம உண்மையான ஒரு பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கணும் மீனவர்களோட தொழிலாளர்களோட நெசவாளர்களோட அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களோட கருத்து கேட்டு அவங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கணும் உருவாக்குறது மட்டுமில்ல அதை செயல்படுத்தணும் முக்கியமா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும் எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் சட்டம் ஒழுங்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கணும் நம்மளுடைய அம்மா அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் எல்லாருக்கும் பாதுகாப்ப அதுவும் உண்மையான ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உண்டாக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த அந்த பிரச்சனை மாதிரியோ இல்ல கோவையில் நடந்த அந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ அதெல்லாம் நடக்க விடவே கூடாது நம்ம வீட்டு பெண்கள் பயமே இல்லாம இருக்கணும் எப்படி முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் அதுக்கான விளக்கத்தை ரொம்ப டீடைல்டா கொடுப்போம் நான் சும்மா மத்தவங்க மாதிரி அவங்கள மாதிரி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஏமாத்திர வேலையெல்லாம் கிடையாது நம்ம கிட்ட மறுபடியும் சொல்றேன் நம்ம அரசியலுக்கு வந்தது உங்களுக்கு நல்லது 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 மட்டுமே செய்யறது தான் எங்களுக்கு வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது அதனாலதான் கொள்கை எதிரி யாரு அரசியல் எதிரி யாருன்னு திட்டவட்டமா சொல்லிட்டு அது வெளியே சொல்லிட்டு காலத்துக்கு வந்திருக்கிறோம் அதுல எந்த விதமான குழப்பமோ எந்த விதமான ஊசலாட்டமோ எதுவுமே இருக்க போறதில்லை இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான் ஒண்ணு சொன்னாத செய்யாம விட மாட்டான் அது மக்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க மைடியர் சார் மைடியர் அங்கிள் ஆல்ரெடி டிசைட் பண்ணியாச்சு கான்பிடண்டா இருக்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்